அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு ஒரு தலைப்பு வந்து முஹ்மீன்கள் என்றால் யார்? முஹ்மீன்கள்னா முஸ்லீம் வேற, முஹ்மீன்கள் வேற. எப்படின்னா முஸ்லீம் வந்து நம்ம அல்லாஹ் சொன்ன கட்டளையை உடனே செய்யணும், எந்தவித மறுப்புமே இல்லாமல். இப்போ உள்ள முஸ்லீம்கள் அப்படியா செய்கிறாங்க, ஏன் எதுக்கு இப்படியெல்லாம் செய்யணுமா அப்படியெல்லாம் செய்யணுமான்னு ஒரு கேள்வி வந்து எத்தி வைக்கிறாங்கல்ல, அதுதான் அல்லாஹ் சொன்னால் நம்ம அதை தடுக்காமல் எதுவுமே மறுக்காமல் நம்ம கட்டுப்படணும். அதுதான் முஹ்மீன்களுக்கு உரிய செயல். அதான் நாம் வாழும் உலகில் சில உலகியல் தேவைக்காக ஒருவரை முஹ்மீன் என்று நம்புவோம். முஹ்மீன் என்று நம்பி கடன் கொடுப்போம். முஹ்மீன்னா நல்ல மனிதர், நல்லா திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கடன் கொடுப்பாங்க. அப்புறம் கடனை திருப்பி கொடுக்கும்பொழுது தான் அவங்களுடைய உண்மை முகம் தெரியும். அதான் முஹ்மீன்கள் என்றால் அல்லாவுக்கு முழுசாக கட்டுப்படணும். அதுதான் இந்த வார்த்தை. முஹ்மீன்கள் என்று நம்பி பெண் கொடுப்போம். ஆனால் நிஜத்தில் அவர் முஹ்மீனாகவும் இருக்கலாம் அல்லது முனாஃபிக்காகவும் இருக்கலாம். முஹ்மீனாவும் இருக்கலாம். அப்படி நம்பி கொடுக்கும் பொழுது முஹ்மீன்னா உண்மையான முஸ்லீமா, நல்ல மனிதராக, அல்லாஹ் சொன்ன பேச்சை கேட்குற, யாருக்கும் மாறு செய்யாமல் அல்லாஹ் சொன்ன கட்டளையை கணவனுக்கு கட்டுப்படணும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் முஹ்மீன்கள் அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி கட்டுப்படணும். அல்ஹம்துலில்லாஹ், அதுதான் முஹ்மீன்கள். ஆனால் நிஜத்தில் அவர்கள் முஹ்மீனாகவும் இருக்கலாம் அல்லது முனாஃபிக்குகள்னா அல்லாஹ்வுடைய வார்த்தையை மறுக்கிறது தான் முனாஃபிக்குகள். முனாஃபிக்குகள்னா தொழுகையை விடுறவங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறவங்க, அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் முனாஃபிக்குகள். அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் நம்மிடம் இல்லை, அது இறைவன் கையில் தான் இருக்குது. நம்மள்கிட்ட ஒரு மனிதரை பார்த்ததுமே இவர் தான் பர்ஃபெக்ட், இவர் தான் ஜென்டில்மன்னு சொல்ல முடியாது. டீசெண்டாக இருக்கிற ஆளுங்களும் இல்லாத வேலை பண்ணுவானுங்க. நல்லா எளிமையாக இருக்கிற ஆண்கள் நல்ல மனதோடு இருப்பாங்க. அவங்களும் எளிமையாகவும் இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஷைத்தான் தன்மை இருக்கும். இவ்வுலகில் முஹ்மீன்கள் என்பது வேறு, அல்லாஹ்விடத்தில் முஹ்மீன்கள் என்பது வேறு. இவ்வுலகத்தில், இந்த உலகத்தில் முஹ்மீனாக இருக்கிறது வேறு. ஆனால் முஹ்மீன்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் உண்டு. அல்லாஹ்வுடைய கட்டளையை மாறு செய்யாமல் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முஹ்மீன்கள் தான் பேர். அந்த முஹ்மீன்களுக்கு அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தை கொடுப்பான். இந்த உலகத்தில் முஹ்மீனாக இருக்கிறது வேறு, மறுமை உலகத்தில் அல்லாஹ்வுடைய இடத்துல முஹ்மீனாக இருக்கிறது வேறு. யார் யாரெல்லாம் முஹ்மீன்கள் என்று தேடி பார்த்து பின்பற்றுவதை அல்லாஹ் இதில் சொல்லவில்லை. யார் யாரெல்லாம் முஹ்மீன்கள் என்று தேடி பார்த்து, யாரையும் தேட முடியாது, அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
அல்லாஹ் இதில் சொல்லவில்லை. அது யாராலும் ஆகாது என்பது தெளிவாக தெரிகிறது. முஹ்மீன்களில் வழி என்று சொன்னால் முஹ்மீன்கள் செல்ல வேண்டிய பாதை என்பதே பொருளாகும். முஹ்மீன்கள்னா உண்மையான முஸ்லிம்கள் எந்த பாதையில் சென்றாங்க, நேர் வழியில தான் சென்றாங்க. அதுதான் எந்த வழியில் சென்றாலும் அல்லாஹ் சொல்கிற முஹ்மீன் எனும் இலக்கணத்தை நாம் பூர்த்தி செய்வதாக ஆகுமோ அந்த வழி. இதை நாம் கண்டுபிடிக்க முடியும். கீழ்காணும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த மனிதர் வந்து இந்த மாதிரி முஹ்மீனான இருக்காங்களா இல்லை முனாஃபிக்குகளாக இருக்காங்களான்னு நம்ம ஓரளவு கெஸ்ஸிங் பண்ண முடியும். கீழ்காணும் இரு வசனங்களை பாருங்கள். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது அக்காரியத்தில், குருவி பயங்கரமாக கத்துது, பெண்ணுக்கும் தமது காரியத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. சுய விருப்பம், தனிப்பட்ட ஒரு விருப்பம் இருக்காது. அந்த காலத்தில் நபிங்கெல்லாம் ஈமானுக்காக மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு தான் அவங்க ஈமானை பரப்புறதுக்கு போனாங்க. இறை வழியை ஏகத்துவத்தை எத்தி வைக்க அவங்க போனாங்க. அப்படிங்கிறப்ப இந்த காலத்து மனிதர்கள் இந்த மாதிரி ஈமானுக்காக குடும்பத்தை விட்டு மனைவியை விட்டு குழந்தைய விட்டுட்டு இருப்பாங்களா? இருக்க முடியாது. அதான் முஹ்மீன்கள் வேற. அல்லாஹ் முஹ்மீன்களுடைய செயலை செஞ்சாதான் அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தை கொடுப்பான். இல்லை அல்லாஹ் முஹ்மீன்கள் வந்து ஓரளவு நம்ம இதாக இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நம்ம அல்லாவுக்கு கட்டுப்பட்டால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அவன் நாடுனா மன்னிக்கவும் செய்வான், தண்டிக்கவும் செய்வான். ஆனால் அல்லாவுக்கு இணை மட்டும் வைக்கக்கூடாது. அது மட்டும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். அதுதான். அதை தவிர நீங்கள் என்ன பாவம் செஞ்சு திருப்பி நீங்கள் அல்லாஹ்கிட்ட துவா கேட்டு திருப்பி அந்த பாவத்தை செய்யாமல் நீங்கள் இருந்தீங்கன்னாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களை கண்டிப்பாக மன்னிப்பான். அதான் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவான வழிகேட்டில் விட்டார். தெளிவான வழிகேட்டில் இருக்காங்க. அதனால அல்லாஹ்வுக்கு மாறு செய்பவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அல்லாஹ்வுக்கும் மாறு செய்தவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறாங்க. இது திருக்குர்ஆன் வந்து அத்தியாயம் 33 வசனம் 36 அல்லாஹ் இது குறித்து வசனம் இறக்கியிருக்கான். அதான் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் ஒரு விஷயத்தில் முடிவு செய்து விட்டால் முஹ்மீன்கள் அதில் சுய விருப்பம் கொள்ளாமல் அப்படியே கட்டுப்பட்டு விடுவார்கள். அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அப்படியே கேட்பாங்க. எதையுமே ஏன் எதுக்கு என்ன அப்படின்ற காரணமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இறைவனுடைய வார்த்தைக்கு அவங்க முழுமையாக சஹாபாக்கள்லாம் கட்டுப்பட்டாங்க. அதான் உண்மையான முஹ்மீன்கள். அதனால தான் சஹாபாக்கள்லாம் அதிக நபருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் இம்மையிலே முடிவு பண்ணிட்டான்.
கட்டுப்பட்டு விடுவார்கள். இதுதான் முஃமின்கள் செல்ல வேண்டிய வழி. இன்னொரு வசனத்தை பாருங்கள். அவர்களுக்கிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக அல்லாஹ்விடமும் அவனது தூதரிடமும் அழைக்கப்படும் போது செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்பதை நம்பிக்கை கொண்டோரின் கூற்றாக இருக்க வேண்டும். அவர்களே வெற்றி பெற்றோர். அல்லாஹ் சொன்ன வார்த்தைக்கு மறுப்பு இல்லாமல் கேட்டுக்கிட்டோம் கட்டுப்பட்டோம் அப்படின்னு சொல்லணும். இது திருக்குர்ஆன்ல அத்தியாயம் 24 வசனம் 51 அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இது குறித்து வசனம் இறக்கியிருக்கான். இதான் அல்லாஹ்வின் வசனங்களை போதிக்கப்படும் போது செவியுற்றோம் கட்டுப்பட்டோம் என்பதே அவர்களது நிலையாக இருக்கும். உறுதியான செயல்பாடாக அது இருக்கும். இதுதான் முஃமீன்கள் செல்ல வேண்டிய வழி. முஃமீன்கள் வழியில சென்றாலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு நேர் வழியை கொடுப்பான். முஃமீன்கள் வழியை தேர்வு செய்யுங்கள் என்பதை வைத்து முஃமீன்கள் இஹ்மா செய்வார்கள். அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்வது மடமையாகும். அல்லாஹ் இந்த மாதிரி சொன்ன விஷயத்தை நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். ஆனால் நம்ம ஒருத்தவங்க கட்டுப்பட்டுட்டாங்க அவங்க தான் முஹ்மீனுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது இறைவன் கையில் தான் இருக்குது. இவங்க தொழுவுறாங்க, நல்லா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, ஊர் உலக விஷயத்தில் வெளிப்படையாக அவங்க நல்லா இருந்தாலும் குடும்ப விஷயத்தில் அவங்க வக்கரமான புத்தியை வச்சிட்டு இருந்தால் அவங்க வெளிப்படையாக பார்க்கும் பொழுது முஹ்மீன் தான் சொல்லுவாங்க. ஆனால் முஹ்மீன்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. குடும்பத்தில் ஒரு வேஷம் வெளியில் ஒரு வேஷம்னு இருக்க மாட்டாங்க. அதனால் யாரையும் ஒருத்தவங்களை பார்த்து எடை போட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுதான் உண்மையான முஹ்மீன்கள் யாருன்னா அல்லாவுக்கு செவியுற்றோம் கட்டுப்பட்டோம்னு அல்லாவோட செயலை ஏன் எதுன்னு கேட்காம முழுமையாக செஞ்சாதான் முஹ்மீன்கள். இல்லை அல்லாவுக்கு மாறு செஞ்சு இல்லை அல்லாவுக்கு செவியுற்றோம் கட்டுப்பட்டோம்னு சொல்லி தர்காவில் போய் நீங்கள் வணங்குனீங்கன்னா அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு செயல் தான். ஆனால் தர்காவில் போய் வணங்கினாலும் நானும் முஸ்லீம் தான் சொல்லிக்கிற மக்கள் நிறையா இருக்காங்க. அதனால தான் முஹ்மீன்னா என்ன, முஸ்லீம்னா என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்னு திருக்குர்ஆனை பற்றி அல்ஹம்துலில்லாஹ் தெளிவு பெற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவு பெறும். முன்னோர்கள் சொல் பேச்சு கேட்டிங்கன்னா முன்னோர்களோட சேர்ந்து நரகத்துக்கு தான் போகணும். அல்லாஹ் வழியை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் நேர் வழியை பெறத்துக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாட்ட துவா செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு நேர் வழி கொடுப்பான். அல்லாஹ் போதுமானவன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்க யூடியூப் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரெஃபரன் பண்ணது தான் இருந்தாலும் மக்கள் ரொம்ப கம்மியாக தான் பார்க்குறீங்க, 60-50 தான் பார்க்குறீங்க. இன்ஷா அல்லாஹ் வீடியோ பார்க்க முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது தான் சொல்கிறேன். இந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி கொடுக்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். முஸ்லீம்னா யார், நபின்னா யாருன்னு தெரியாத மக்களுக்கு தான் இந்த மாற்று மதத்தவர்களும் கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நேர்வழி பெறணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முஸ்லீம்னா யார், திருக்குர்ஆனில் என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது உலக பொதுமறை. அதனால் அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.